எந்த மனிதனுக்கும் ஒரு உயிரை எடுப்பதற்கு உரிமையை யாரும் தரவே கிடையாது. அங்குல்மாலின்னு ஒருத்தன் இருந்தான் புத்தர் காலத்தில். அவன் என்ன பண்ணுவான், பார்க்குறவன் எல்லாரையும் தலையை வெட்டுவான். அங்குன்மாலின்னு ஒருத்தன் பெரிய கொடூரமானவன், யாரை பார்த்தாலும் தலையை வெட்டுவான். பெத்த தாயே ஒளிஞ்சிருந்தா அவனை பார்க்கறதுக்கு, என் தலையை வெட்டிடுவானோன்னு. தலையை வெட்டிவிட்டு என்ன பண்ணுவான், இந்த சுண்டு விரலை மட்டும் அறுத்து அதை மாலையாக கட்டி கழுத்தில் போடுவான். அவனுக்கு ஒரு பெரிய ஜம்பம், இத்தனை கவுண்ட் வந்ததுன்னா நான் பெரிய ஆள் அப்படின்னு ஆயிரம் பேர் தலையை வெட்டி அந்த ஆயிரம் தலையும் கழுத்தில் போட முடியாதுங்கிறதுக்காக ஆயிரம் சுண்டு விரலை போட்டுட்டு இருந்தான். அப்படி ஒரு சுண்டு விரல், ரெண்டு சுண்டு விரல், மூணு சுண்டு எலும்பு, நாலு எலும்பு, அஞ்சு எலும்புன்னு இந்த விரலி மஞ்சளை போடுற மாதிரி கழுத்தில் சுவாமி சிவபெருமான் கபால மாலையை போட்ட மாதிரி இந்த எலும்பு மாலையை அவன் போட்டுக்கொண்டே வந்தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது விரல் கிடச்சி போச்சு. ஆயிரம் பேரை கொல்றதுக்கு ஆயிரம் பேர் கொண்டு விட்டான். தொள்ளாயிரத்தி அந்த நாட்டு ராஜாவே அவனை கண்டு பயந்துட்டு இருந்தான். அந்த வழியாக போகிறதில்ல. அங்குன்மாலி இருக்கிற இடத்துக்கு யாரும் அவன் பேரை கேட்டால் பயப்படுவாங்க. இந்த வழியாக தப்பி தவறி நம்முடைய நம்முடைய புத்தர் அந்த வழியாக போனார். சிஷ்யர்கள் சொன்னாங்க, அனந்தர் சொன்னார், சுவாமி அந்த வழியாக போக வேண்டாம், மிக கொடூரமானவன் இருக்கான் அங்குன்மாலி. அவன் பார்த்தா உங்கள் தலையை, அதுவும் கடைசி ஆயிரமாவது தலை, ரொம்ப ஃபேமஸான தலை உங்கள் தலை இல்லையா, கட்சி தலைவராக வர இருக்கிறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு, ஆயிரமாவது தலை நீங்கள் தான், போயிடாதீங்க அப்படி. இந்த புத்தர் உள்ளே நுழைந்தார். இவன் பார்த்தான், ஏ உன்னை பார்த்தால் நான் கொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு வரவில்லை, நீ நகர்ந்து விடு, இங்கிருந்து சென்று விடு. அப்பா அங்குன்மாலி, நீ ஆயிரம் பேரை கொல்ல வேண்டும் என்று சங்கல்பம் வைத்துக் கொண்டாய், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேரை நீ கொன்று விட்டாய். அந்த பலி ஆயிரமாவது பலி உன்னுடைய ஆங்காரத்தை உன்னுடைய கோபத்தை தீர்ப்பவன் என்னுடைய தலையாக இருக்கட்டும், என் தலையை வெட்டு என்று சொன்னாராம் புத்தர், கௌதம புத்தர். இல்லை இல்லை, நீங்கள் தான் புத்தர் என்று தெரிந்து கொண்டேன், இனிமேல் உங்கள் கண்களை என்னால் பார்க்க இயலாது, உன் கண்களை என்னால் பார்க்க முடியவில்லை, என் கண் கூசுகிறது, என் கையிலே கத்தி நிற்கவில்லை, எனக்கு மனம் உருகுகிறது, உன்னை பார்த்த மாத்திரத்தில் நான் மனிதனாக உணர்ந்தேன் புத்தரே, நான் இனிமேல் யாரையும் கொல்லேன் என்று கத்தியை கீழே போட்டான். புத்தர் சொன்னார், ஏ அங்குன்மாலி, அதோ தெரிகிறது பார் அந்த மரக்கிளை, அதிலே ஒரு கிளையை வெட்டு என்று சொன்னார். அங்குன்மாலி எழுந்தான். தலையை வெட்டியவனுக்கு மரக்கிளையை வெட்டுவது ஒரு சாமர்த்தியமா என்று எண்ணினான். ஓங்கி ஒரு ஒரே வெட்டில் மரக்கிளையை வெட்டினான். மரக்கிளை கீழே முழிந்தது. அங்குன்மாலி, நீ பெரிய பலசாலி அப்பா, பலே, ஒரே வெட்டில் மரக்கிளையை வெட்டினாயே, நான் சொல்லுகிறேன் மீண்டும் அந்த மரக்கிளையை ஒட்டிவிடு என்று சொன்னார். ஏ புத்தரே, உமக்கு ஏதாவது அறிவு இருக்கிறதா? எங்கேயாவது வெட்டுப்பட்ட தலையோ வெட்டுப்பட்ட மரக்கிளையோ மீண்டும் என்னால் ஒட்ட இயலுமா? அதை சேர்க்க இயலுமா? இயலாதப்பா. அப்படித்தானப்பா வெட்டுப்பட்டவனுடைய தலையும். ஒரு உயிரை பிரிப்பதற்கு உனக்கு உரிமை இருக்கிற பொழுது அந்த உயிரை உன்னால் ஏன் படைக்க முடியவில்லை என்று கேட்டார். ஒரு உயிரை கொல்றது மிக மிக எளிது, ஆனால் அதே உயிரை உன்னால் திருப்பி தர இயலுமா என்று கேட்டால் அது இயலாது. அப்பொழுதே அங்குன்மாலி அவருக்கு அடிமையாக இருந்தான். பிறகு சிஷ்யராக மாறினான். அவருக்கு தீட்சை கொடுத்தார்.